அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நாம் குடியிருக்கின்ற வீட்டை மாற்றிவிட்டால் நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்துவிடும் என்று சிலர் கூறுகிறார்களே, இது உண்மையா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொடர்ந்து வியாபாரத்தில் நட்டம், வயதுக்கு வந்த மகளுக்கு நீண்ட நாட்களாக திருமண ஏற்பாடு நடைபெறவில்லை, திருமணமான மகளுக்கு பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை, வீட்டில் ஒருவர் மாறி ஒருவர் நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு, நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டை காலி செய்துவிட்டு வேறு வீட்டில் குடி புகுந்தால் போதும் என்று சில மார்க்க அறிஞர்களும் மக்களுக்கு யோசனை கூறுகிறார்கள். இவ்வாறு நடப்பது உண்மையா? மார்க்கம் இது பற்றி என்ன சொல்லுகிறது என்ற நோக்கத்திலேயே இப்படி ஒரு கேள்வி கேட்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கைகளுள் ஒன்றாக விதியை நம்ப வேண்டும். விதியை நம்புதல் என்றால் என்ன? நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹுவின் நாட்டப்படியே நடக்கிறது என்று நம்ப வேண்டும். அதன் அடிப்படையில் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் அல்லாஹுவின் நாட்டப்படி உண்டாகக்கூடியவை. அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாகவே அவற்றை தீர்த்து கொள்ள முடியுமே தவிர, அதை விட்டுவிட்டு வீட்டை மாற்றுவதாலோ ஊரை மாற்றுவதாலோ எந்த பலனும் ஏற்படாது என்பதை ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் தெளிவாகவும் உறுதியாகவும் நம்ப வேண்டும். அஹ்மத் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய இருபத்து நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காவது ஹதீஸில் ஒரு சம்பவம். இரண்டு மனிதர்கள் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்தித்து தங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் ஒரு சந்தேகத்தை கேட்கிறார்கள். வீடு, கால்நடைகள், பெண் ஆகியவற்றில் சகுனம் இருப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு மத்தியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதன் உண்மை விளக்கம் என்ன என்று அந்த இரண்டு மனிதர்களும் கேட்கிறார்கள். அதற்கு பதிலளித்த ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், திருக்குரானுடைய வசனங்களை இறக்கிய அல்லாஹுவின் மீது ஆணையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் இவ்வாறு கூறியதில்லை. மாறாக வீடு, கால்நடைகள், பெண் ஆகியவற்றில் சகுனம் இருக்கிறது என்று அறியாமை காலத்தில் மக்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள் என்று கூறினார்கள். அறியாமை கால மக்கள் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னதை அபூ ஹுரைரா தவறாக புரிந்து கொண்டார் என்ற அர்த்தத்தில் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளக்கிவிட்டு திருக்குரானுடைய ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டாவது வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள்.
எந்த ஒரு துன்பம் நிகழ்ந்தாலும் அது நிகழ்வதற்கு முன்பாகவே, அந்த துன்பத்தை உருவாக்குவதற்கு முன்பாகவே நாம் அதை நம்முடைய பதிவேட்டில் பதிவு செய்து விடுகிறோம் என்று அல்லாஹ் கூறுவதாக இவ்வசனம் அமைந்திருக்கிறது. அதாவது எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் அதை நாமே ஏற்படுத்துகிறோம் என்ற அர்த்தத்தில் அல்லாஹ் இவ்வசனத்தில் பேசுகிறான். அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படி அனைத்தும் நடக்கிறது என்று நம்ப வேண்டிய நாம், வீட்டில் சகுனம் இருக்கிறது, வீட்டை மாற்றிவிட்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும், பெண்ணில் சகுனம் இருக்கிறது, அதாவது இந்த மனைவிதான் எனக்கு ஆபத்து, எனவே இவளை தலாக் செய்துவிட்டு வேறு பெண்ணை மணந்து கொண்டால் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்ற அர்த்தத்தில் பெண்களிடம் சகுனம் இருக்கிறது என்று நம்புவதெல்லாம் இஸ்லாத்தின் பார்வையில் தெளிவான இணை வைப்பு. எனவே நமக்கு ஏதாவது பிரச்சனையோ துன்பமோ ஏற்பட்டால் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து அதிலிருந்து மீள வேண்டும். இதுவே இஸ்லாம் சொல்லக்கூடிய வழி. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.